பிசிஆர் சட்டத்தை ரத்து பண்ணு, பிசிஆர் சட்டத்தை ரத்து பண்ணு, பெரிய மயிராண்டி மாதிரி பேசுறீங்க. உங்க வாயும் மயிரும் மயிரும் மச்சிக்கிட்டு ஒழுங்கா இருந்திருந்தா எதுக்குடா பிசிஆர் சட்டத்தை ரத்து பண்ணணும்? இல்லை தெரியாம கேட்குறேன். நீ ஒழுக்க மயிரா வந்து பிற சாதிகளை ஒழுக்கமா நல்லபடியா பேசுனேன்னா உன் மேல எவன் பிசிஆர் சட்டம் போட போறான்? அவனை சாதியை சொல்லி திட்டுறது, சாதியை சொல்லி அடிக்கிறது, அப்புறம் அவன் பிசிஆர் வழக்கு போட்டான், எஸ்சி எஸ்டி வன்கொடுமையில எனக்கு பதிவு பண்ணிட்டான். உன் வா வாய் கொழுப்பை வச்சுக்கிட்டு நீ ஒழுங்கா இருந்தேன்னா அவன் ஏன் உனக்கு இது பண்ண போறான்?
Hello hello ரகுபதிங்களா?
hello hello சொல்லுங்க. யாரு?
இந்த நான் பிஎம்டி சென்னை மண்டல தலைவர் பேசுறேன்.
சரி,
இந்த நத்தத்துப்பட்டியை பத்தி இஷ்யூ பத்தி இசக்கிராஜா தேவர் பத்தி தப்பா பேசி பதிவு போட்டுருக்கீங்களே என்ன?
தப்பா பேசலையே, சரியா தானே பேசியிருக்கேன்.
ஆ, அதை முதல்ல யார் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது?
யார் ஆரம்பிச்சது?
ம் சொல்லுங்க. நீங்க உங்க தலைவர் தான் வந்து அங்கிருந்து வந்து இங்க இல்லாதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு.
தலைவர் நேத்தா வந்தாரு, இருபத்தி நாலாம் தேதி தான் வந்தாரு.
ஆ சரி, அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாங்க?
அதுக்கு முன்னாடி யார் வந்தது? நத்தப்பட்டி இருங்குடி பத்தி உங்களுக்கு என்ன ஃபுல் டீட்டெயில் தெரியுமா?
ஆ
தெரியுமா?
இல்லைங்க, உங்களுக்கு தெரிஞ்சாலும்
நான் என்ன சொல்றேன், ஒரு இயக்கம் வச்சு நடத்துறீங்க, ஒரு கட்சி வச்சு நடத்துறீங்க.
ம்
அந்த ரெண்டு கிராமத்தினுடைய வரலாறு தெரியுமா?
அதை நீங்க என்ன பண்ணணும், கோர்ட்ல போய் இந்த மாதிரி அப்ப ஏன் இந்த இது பதிவு போடுறீங்க?
கோர்ட்ல தான் போட்டிருக்கு.
கோர்ட்ல இருக்கு இந்த பதிவு ஏன் போடுறீங்க?
கோர்ட்ல இருக்கும்போது நீ உங்க தலைவர் ஏன் பேசுறாரு?
பொதுமக்கள்கிட்ட போய் கோர்ட்ல தான் ஆர்டர் வாங்கியாச்சே.
எங்க ஆர்டர் வாங்கியிருக்கு? எங்க ஆர்டர் வாங்கியிருக்கு?
ஆ
கோர்ட்ல ஒண்ணுமே தெரியாம பேசக்கூடாது.
ஆ உங்களுக்கு எல்லா வரலாறும் தெரியுமா?
கோர்ட்ல என்ன ஆர்டர் என்ன கொடுத்தான் எனக்கு தெரிய போய் தான் பேசுறேன்.
உங்களுக்கு ஆபீஸ்ல எல்லாம் தெரியும்பா நம்மளுக்கு, சரியா?
என்ன என்ன ஆபீஸ்
நீ எங்க இருக்கீங்க எல்லாமே தெரியும்.
தம்பி? நீ எங்க இருக்கேன்னு சொல்லு ராஜா, நான் சந்திக்கிறேன்.
என்ன தம்பியா?
ஆ சரியா?
வார்த்தை வந்து மரியாதை கொடுத்தா மரியாதை பேசுவேன்.
நீ மரியாதையா பேசுனீங்க, நான் தம்பின்னு தானே சொல்றேன்.
என்ன ஒருமையில வந்து நீ நான் பேசுறேன்னா
தம்பி, நான் நான் உன்னை தம்பின்னு தானே சொல்றேன்.
உனக்கு என்ன வயசாகுது?
உனக்கு வயசு என்ன ஆகுது? எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. உனக்கு?
அப்படியா?
ஆ
ஓ சரி சரி சரிப்பா, ஓகேப்பா. நீ வச்சிரு, நான் உன்னை பாத்துறேன் விடு.
தம்பின்னு சொல்றதுல பெரியதா?
இல்ல நீ வச்சிருப்பா, நான் பாத்துறேன்ப்பா, விடுப்பா.
சரிப்பா, நீ வச்சிருப்பா, வைப்பா.
நீ உன்னை எங்க பார்க்கணும் பாத்துறேன் விடு.
பாரு ராஜா, பாரு ராஜா, அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டா உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
அட்ரஸ் மட்டும் அனுப்பிச்சு விடு, லொக்கேஷன் அனுப்பிச்சு விடு, லொக்கேஷன் அனுப்பிச்சு விடல.
போ வேலை.
நான் எப்படி
புதிய தமிழக கட்சி ஆபீஸ்ல இருக்கண்டா வெண்ண வாடா.
இல்ல லொக்கேஷன் அனுப்பிச்சு விடல.
இன்னைக்கு பேட்டிடா தலைவர். புதிய தமிழக கட்சி ஆபீஸ்ல இருக்கண்டா வாடா, ரொம்ப பாக்கம் வாடா.
இல்ல இன்னைக்கு இல்ல, எனக்கு என்ன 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 நினப்புல இருக்க நீ?
வைப்பா நீ, வைப்பா நீ என்ன நினைப்புல இருக்கப்பா நீ?
நீ நூறு வருஷம் வாழ போறியா?
ஏ எவனும் ஆயிரம் வருஷம் வாழ போறது கிடையாது. இன்னைக்கு இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலு.
பிற பிற எதுக்குல அப்படி பேசுற?
பயந்துகிட்டுல எவனும் வாழ முடியாது தம்பி.
இல்ல நீ பெறையாமல் அப்படி பேசுற? லூசு பேல லூசு.
ஏன் நீ உன் வேலையை மட்டும் பாரு.
இல்ல ஒழுங்கா வீடு மாதிரி சொல்லிட்டேன்.
ஏன்னா நீ ஒழுங்கா பேசல, நீ ஒழுங்கா பேச.
இல்ல அந்த இல்ல அண்ணா நகர்ல தானே இருக்க நீ?
ஏழை நான் அண்ணா நகர்ல இருக்கேன், ஆட்டுக்குட்டி நகர்ல இருக்கேன். உன் அட்ரஸ் கூட வாரேன்.
அப்புறம் இப்போ ஏன் நுங்கம் சொல்ற? சிறுண்டா வா, சிறுண்டம் கோயில் பத்தரு, கோயில் பத்தரு,
ஏன் உன் அட்ரஸ்? சரிடா வாரேன்டா. நான் இந்த இருபத்தி நாலாம் தேதி போராட்டம் இருக்குடா, நான் கண்டிப்பா வாரேன்டா. ஸ்ரீவைகுண்ட வரேன்டா. வைடா, வாரேன்டா தம்பி, வாரேன்டா தம்பி, வைடா, வாரேன்டா வாரேன்டா வாரேன்டா, வைடா.
கோயில் பத்து, மர மரக்குடி தெரு வாழ. வா.
இப்போ இந்த ஆடியோ வந்து கேட்டிருப்பீங்க. இது வந்து அண்ணன் ரகுபதி தேவேந்திரன் வந்து எனக்கு வந்து அண்ணன் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க.
அதாவது இந்த பேசினார் இல்லையா, இவரோட தலைவர் சமூக வலைத்தளங்களில் ஒரு கருத்து வைக்கும்போது அதற்கான எதிர்கருத்து வரத்தான் செய்யும். அதை ஒன்று கருத்தில் ரீதியாக எதிர்கொள்ளணும், இல்லைன்னா கடந்து போகணும். அதை விட்டு இந்த மாதிரி பொறுப்பாளர்களை விட்டு கொலை மிரட்டல் விடுவது என்பது அப்போ இந்த இயக்கமே இந்த மாதிரி இயக்கமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. இதற்கு முன்னாடி அப்படி தான் இந்த தேனியில் ஒரு பையன், யாருன்னு பேரும் டக்குனு வர மாட்டேன், இந்த அருணுன்ற ஒரு பையன் என்னைய அப்படி தான் கூப்பிட்டு கொச்சையாக பேசினா சில விஷயங்கள் பண்ணான். அப்போ இந்த இயக்கம் எதை நோக்கி செல்லுது? வெளியில தான் வந்து நான் அந்த சமூகத்துக்காண்டி போராடுறேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இவர் அதாவது இப்போ பேசினார் இல்லையா ஒரு நபர் ரகு தேவேந்திரன்ட்ட, அவர் தலைவன் பொதுத்தலங்களில் சில விஷயங்கள் வந்து பேசுகிறாப்புல. என்ன அதெல்லாம் கேட்குறதுக்கு இவருக்கு இது இல்லை. அப்போ அது பேசும்போது எதிர்கருத்து வரத்தானே செய்யும். அதற்கே வந்து ரகு தேவேந்திரன் வந்து நீ ஆஃபீஸில் எங்கே இருக்குன்னு தெரியும், உன்னை தேடி வரேன், நீ இன்னும் வாழ்ந்துருவியா அப்படின்னா இது என்ன மனநிலை? ஆ ஒருத்தன் கருத்து சொல்கிறான்னா அதுக்கு கருத்து ரீதியாக பேசணும், அதான் ஆண்மைத்தனம். அதை விட்டுவிட்டு அவனை நான் வெட்டிடுவேன் குத்துருவேன் அப்படின்னா இது என்ன மனநிலை? இது எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. ஆ இல்லை இந்த இயக்கத்தில் இதுக்காண்டி தான் இந்த இயக்கம் தொடங்கியிருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ எங்களை போன்ற நபர்களுக்கு வந்து எழும்புது. ஆ காவல்துறை இதற்கான சட்ட நடவடிக்கை எடுக்குமா? எடுக்காது. என்னை பொறுத்தளவு கேட்டால் என்ன சொல்லுன்னு தெரில. தொடர்ந்து காவல்துறை வாட்ச் பண்ணிக்கோங்க. அதாவது நாங்கள் எந்த சமூகத்தையும் வாண்டடாக போய் நாங்கள் எந்த கருத்தையும் நாங்கள் பதிவு செய்யலை. தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை, சரியா, மேலூரில் தம்பி ராம்பிரசாத் ஒரு படுகொலைன்னா அந்த விஷயத்தை ச சம்மந்தம் மட்டும் பேசியிருந்திருக்கணும். இந்த தலைவர் சம்மந்தமே இல்லாமல் அங்கே நடந்தது பறையர்களுக்கும் கள்ளருக்கும் நடந்த பிரச்சனையில் பள்ளர்களை இழுத்து பேசுகிறார், இந்த குடும்பமார்களை இழுத்து பேசுகிறார், தேவேந்திர குல வேளாளர் இழுத்து பேசுகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையும் சரி உளவுத்துறையும் சரி வேடிக்கை பார்க்குது. அவங்களோட பொறுப்பாளர் இப்படி மிரட்டுறாரு. இப்போ இந்த தென் தமிழகத்தில் மீண்டும் வந்து இந்த மாதிரியான சிக்கலை உருவாக்க நினைக்கிறாங்க, இதை காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இதே மாதிரி எங்கள் சமூகத்தை சார்ந்தவங்களும் இந்த மாதிரி ஃபோனை போட்டு மிரட்டிட்டா நாங்கள் என்ன சொல்கிறது? இதை காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்குமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். ரகுபதி தேவேந்திரன் இன்னொரு வீடியோ பேசியிருக்காரு, அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள்.
ஏண்டா, புதிய தமிழகம் கட்சி தலைவர் அவருடைய அரசியல் மெயின்ஸ் மீடியாவில் இருக்குது. அவர் இன்னைக்கு ஒரு விஷயத்த சொன்னார்னா உடனே பப்ளிக் மீடியா எல்லா மீடியாவும் எடுத்து விஷயத்தை போடுவான். ஆனால் நீ நீ யூடியூப்பில் நீ வந்து கட்சி நடத்திக்கிட்டு எவ்வளவு திமிரா பேசுகிற நீ எல்லாம். ஆ தம்பி, நீ போகிற போக்கு சரியில்லை, ஏதோ கூட்டம் கூடிருச்சு, ஆளுகளை பார்த்து பேசணுங்கிற பேசிக்கிட்டு இருக்க. நீ மேலூர் போய் பேசுனேன்னா அங்கே என்ன சம்பவம் நடந்துச்சோ அதை மட்டும்தான் நீ பேசணும். அங்கே போய் இருக்கக்கூடிய சம்பவத்தை இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலை நீ எதுக்கு இழுக்கிற? இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில் உள்ள பொம்பளை பூரா உனக்கு தலித்து பொம்பளையா? உன் வீட்டு பொம்பளை உன் வீட்டு பொம்பளையும் தலித்து தான்டா நாயி. ஆ நீ என்ன பெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ப்ளஸ் பிரிட்டிஷ்காரன் முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு வரைக்கும், சரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு வரைக்கும் அரசாங்க கெஜெட்டில் மறவன் தலித்தா தான் இருந்திருக்கான் தெரியுமா? நீ முன்னால் தலித்து, புரியுதா? நீ யாரை பார்த்து தலித்துன்னு பேசிக்கிட்டு இருக்க நீயே?
நீ பேசுறது சரி கிடையாது தம்பி. உனக்கு உன் மேலே வழக்கு தொடுக்கப்படும், முறையானபடி நடவடிக்கை எடுக்கப்படும். அதையும் மீறும் பட்சத்தில் வேறு விதமான நடவடிக்கையும் பாயும், பார்த்துக்கோ. சரியா? எங்கே ஒரு ஒரு இடத்துக்கு போனேன்னா ஒரு விஷயமா பேசுனேன்னா அதை மட்டும் பேசு. அங்கே போய் இருக்கன்குடி பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்க, உனக்கும் இருக்கன்குடிக்கு என்னடா சம்மந்தம் இருக்கும் போதா? இல்லை தெரியாமல் கேட்குறேன், உனக்கும் இருக்கன்குடிக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? இருக்கன்குடி பற்றி உனக்கு என்ன தெரியும் மொத? ஒரே ஒரு ஒரு கலெக்டர் கொடுத்தாங்கிற ஒருத்த காப்பியை தவிர மற்றவங்கிட்ட ஏதாவது இருக்காடா? எதுவுமே தெரியாமல் நீ வாட்டில் பேசிட்டு இருக்க. நீ தேவையில்லாமல் என் வீட்டு பொம்பளை கூட உனக்கு தனித்தானியே. பிசிஆர் சட்டத்தை ரத்து பண்ணு, பிசிஆர் சட்டத்தை ரத்து பண்ணு, பெரிய மயிராண்டி மாதிரி பேசுறீங்க. உங்கள் வாயும் மயிரும் மயிரை மச்சிக்கிட்டு ஒழுங்காக இருந்திருந்தா எதுக்குடா பிசிஆர் சட்டத்தை? இல்லை தெரியாமல் கேட்குறேன். நீ ஒழுக்க மயிரா வந்து பிற சாதிகளை ஒழுக்கமாக நல்லபடியாக பேசுனேன்னா உன் மேலே எவன் பிசிஆர் சட்டம் போட போகிறான்? அவனை சாதியை சொல்லி திட்டுறது, சாதியை சொல்லி அடிக்கிறது, அப்புறம் அவன் பிசிஆர் வழக்கு போட்டான், எஸ்சி எஸ்டி வன்கொடுமையில எனக்கு பதிவு பண்ணிட்டான். ஓ வா வாய் கொழுப்பை வச்சுக்கிட்டு நீ ஒழுங்காக இருந்தேன்னா அவன் ஏன் உனக்கு இது பண்ண போகிறான்? எது எதுக்கு பண்ண போகிறாங்கிறேன்? ஏன் சும்மா வந்து அடிச்சு கொண்டுருவாங்களா எவனோ? இல்லை சும்மா அடிச்சு போடுவானா எவனா? அது போகிறவன் ரோட்டில் போகிறவன் கூப்பிட்டு அடிப்பாங்களா உங்களை? நீ திமிருத்தனத்தில் ஏதாவது அவனை சாதி சொல்லி திட்டியிருப்ப, சாதி சொல்லி ஏதாவது க கலோட்டா பண்ணியிருப்ப, அதனால் அவன் உன்னை சொல்லியிருப்பான், அதனால் அவன் பிசிஆர் வழக்கு தான் போடுவான். நீ இந்த மாதிரி பேசுகிற இருக்கன்குடி பொம்பளையெல்லாம் தலித்து தலித்துன்னு பேசி பேசுறியடா உன் வீடியோவில். அப்போ இதெல்லாம் வந்து அப்புறம் அவன் கேஸ் போட்டால் அப்புறம் வன்கொடுமை தடுப்பு சட்டம் தான் போடுவான் அவனிய, சும்மா போடுவான் அவனிய. ஆ தம்பி பார்த்து அளந்துக்கோ, அவ்வளோதான் சொல்லுவேன். உன் பேச்சு ரொம்ப ஓவராக போகுது, இது சரியில்லை. சரியா? இதை வந்து சரியான முறையில் இதை எந்த விதமான நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நாங்கள் கலந்து ஆலோசிச்சு உன் மேலே வழக்கு பாயும், பார்த்துக்கோ. மேலூர் பிரச்சனைக்கு வந்தால் மேலூர் பிரச்சனையை மட்டும் பேசணும், சரியா? நீ அங்கே போய் இருக்கன்குடி பிரச்சனையை வந்து பேசிக்கிட்டு அங்கே உள்ள இருக்கன்குடி பொம்பளையெல்லாம் தலித்து பொம்பளையே, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு டாக்டர் வராரு, அவர் முன்னில இந்த தலித்து பொம்பளை பூரா போராடுறாங்கன்னு பேசுகிற. நீ தான்டா சாதி பிரச்சனையை உண்டு பண்ணுற, நீ தான் சாதிய சிக்கலை உருவாக்குற. இது தமிழ்நாடு அரசு கவனமாக க கவனிக்கணும் இந்த வீடியோக்கள்லாம் போடுற வீடியோக்களை. நீ ஒன்னால தான் சாதி கலவரம் தென் மாவட்டத்தில் மீண்டும் ஆரம்பிக்க போகுது. அது நீ தான் இழுத்து விடுறதுக்கு முக்கிய காரணம் இருப்ப. ஆனால் சாதி கலவரம் நடந்துச்சு அப்படின்னா அந்த சாதி கலவரத்தை பார்க்கறதுக்கு நீ இருக்கிறத யோசிக்கணும் தம்பி. உண்மையை சொல்கிறேன். அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா அதை பார்க்கறதுக்கு உன்னால் இருக்க முடியாது, பார்த்துக்கோ. உள்ளே இருப்ப, மிரட்டுறேன்னா நினைக்காத. நீ எவனை எதுக்கு நீ உன் வேலை மயிர் என்னவோ உன் ஜாதியை பற்றி பெருமையாக பேசு போ. உன்னை எவனா பேசுனாங்களா? நீ வந்து தேவையில்லாத மயிரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க போயிட்டு. இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. நாவடக்கத்தோட பேச கற்றுக்கோ. உன்னால் தென் மாவட்டம் பெரிய பிரச்சனை உண்டு ஆகும். இது நடக்கத்தான் போகுது. நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் அதுக்கு உண்டான எதிர்வினையை நீ சந்திச்சு ஆவ, பார்த்துக்கோ. இந்த சமூகத்துக்கு அரசு பாதுகாப்பும் கிடையாது, அரசியல்வாதிகளோட பாதுகாப்பும் கிடையாது, உங்களுக்கு அதிகாரமும் கிடையாது. ஆகையால் பாதுகாப்பை நீங்கள் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். நீங்கள் தான் அதிகாரத்தை நோக்கி நகரணும்.
அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த சமூகத்தினுடைய இளைஞர்கள் தன்னுடைய வரலாறுகளை முழுமையாக படிக்க வேண்டும். நீ யாரு, எங்கிருந்து வந்த, உன் வரலாறு என்ன சொல்லுது, இந்த வரலாற்றை ஒவ்வொரு வீட்டு தேவேந்திரர்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும். உன்னுடைய பிறப்பு என்ன அப்படிங்கிற சொல்லித்தரணும். பிற சமூகங்கள் அவங்களுடைய வரலாறுகளையும் அவனுடைய குணங்களையும் எப்படி சொல்லி வளர்க்குறானோ அதுபோல் உன் பிள்ளைகளுக்கு நீ சொல்லி வளர்க்கணும். இல்லை நான் என் பிள்ளைகளுக்கெல்லாம் இதை சொல்ல மாட்டேன், நாமெல்லாம் தமிழர்கள், நாம் தமிழர்கள்னு போனீங்கன்னா நாசமாக போயிடுவீங்க, அட்ரஸ் இல்லாமல் போயிடுவீங்க. இந்த சமூகம் துடைத்து எரியப்படும். இது நான் எச்சரிக்கையோட பதிவிடுறேன். கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வேலூருக்கு மேலூருக்கு போனேன் அப்படின்னா அங்கே என்ன சம்பவம் நடந்துச்சு அதை மட்டும் பற்றி பேசு தம்பி. அங்கே போய் உன் வீரத்தெல்லாம் காட்டாத. அங்கே உள்ள உட்காந்துருக்காங்கல்ல அந்த தலித்து பொம்பளைய தலித்து ஆம்பளையெல்லாம், உவானத்தான் சொல்கிறேன். சுதந்திரத்துக்கு முன்னாடி நீயும் தலித்தா தானே இருந்த. அந்த தலித்து பொம்பளைய தலித்து பொம்பளை உன் வீரத்தை போய் அங்கே போய் காட்டாத. என்ன ஆ இருக்குமுடிக்கு வந்து இருக்குமுடி பொம்பளை அப்புறம் தலித்துன்னு பேசுகிற அளவுக்கு நீ என்னடா, நீ அவ்வளோ பெரிய ஆளாடா நீ எல்லாம்? இல்லை கேட்குறேன், நீ இருக்கிறதுலே மட்டமான சாதிடா நீ. ஆ யாரை பார்த்து தலித்துன்னு பேசிட்டு தர்ற நீ? போன வேஷம் என்னவோ அதை மட்டும் பேசிட்டு வா, சரியா? நீ பேசுறது உன்னுடைய நடவடிக்கை எதுவுமே சரி கிடையாது தம்பி. பார்த்து பழகிக்கோ. இது என்னைக்கும் போல ஒன்று போல இருக்காது, பெரிய ஆபத்தில் வந்து நிற்குது, பார்த்துக்கோ. வீடு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் பானுங்க ஒரு பழமொழி. அதனால் உனக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னா வந்த நாய் போன நாய் எல்லா நாயுமே உன்னை சீண்டித்தான் பார்க்கும். நீ ஒற்றுமையோடு இருக்கும் பட்சம் தான் உனக்கு மதிப்பு மரியாதை. இல்லை உன் சுயமரியாதை எல்லாத்தையும் இழந்துட்டு நீ இன்னும் இதே மாதிரி நீ உனக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் நீ இதே போக்கில் போய்கிட்டு இருந்த அப்படின்னா உன்னை வர்றவன் எல்லாருமே உன்னைய தலித்துன்னு சொல்லத்தான் செய்வான். அதை நீ வாங்கித்தான் ஆகணும், சரியா? உன் சமூகம் என்ன, உன்னுடைய வரலாறு என்ன, இந்த வர்ற இளைஞர்களுக்காவது நீங்கள் சரியான முறையில் அதை சொல்லி வளர்க்கணும்.